இந்த மலிவான உணவுகளுக்கு ஆசைப்பட்டு நம்ம என்ன பண்ணுறோம், இட்லி, பூரி, பொங்கல், தோசை இந்த மாதிரியான உணவுகளுக்கு ஆசைப்பட்டு என்ன பண்ணுறோம், பெண்களை வந்து வீட்டில் முழு நேரமும் நீங்கள் இந்த உணவுகளை சமைச்சு எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி பெண்களை ஆண்களை அடிமைப்படுத்தினாங்க. பெண்களும் அதை ஒத்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி உணவுகளை சமைக்கிறதுக்காக நாங்கள் அடிமையாக இருக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறோம், எங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு, ஏன்னா நாங்கள் இந்த மாதிரி ஒரு சுவையான உணவுகளை சமைக்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து அடிமையாக இருக்கிறோம், அதனால் இது எங்களுக்கு இந்த உணவு நல்ல சுவையானது, அதனால் இதுக்காக நாங்கள் அடிமையாக இருக்கிறதுல தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மலிவான உணவுகளுக்கு ஆசைப்பட்டு பெண்கள் அடிமையாயிட்டாங்க, பெண்களை ஆண்கள் அடிமைப்படுத்தினாங்க. அது மாதிரி ஒரு ஒரு மலிவான ஒரு வாழ்க்கை. மலிவான ஒரு வாழ்க்கைன்னா என்னென்னாக்கா, ரொம்ப ஒரு பெரிய பங்களாவில் இருக்கணும், பெரிய பங்களா கட்டி வாழணும், ஒரு நாலஞ்சு வீட்டு வேலைகளை செய்கிறதுக்கு நாலஞ்சு வேலைக்காரங்களை வச்சுக்கணும். இதுதான் வந்து மலிவான வாழ்க்கை. பணத்தை சே ஏழு ஏழு தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வைக்கிறது, எல்லாவற்றையும் நாம் மட்டும்தான் அமைக்கணும், அனுபவிக்கணும், மற்றவங்க வந்து மற்றவங்க அனுபவிக்கணும் அப்படிங்கிற எல்லாமும் எல்லாரும் சமமாக பெற வேண்டும், அந்த சிந்தனைக்கு எதிராக வாழ்வது, இதுதான் மலிவான வாழ்க்கை. எது நான் எது நல்ல வாழ்க்கைன்னா, நமக்கு கிடைக்கிறது எல்லாத்துக்கும் கிடைக்கணும், எளிமையாக வாழ வேண்டும். ரொம்ப சொகுசாக வாழ்வது, நம்ம வீடு நம்முடைய வீட்டில் உள்ள அனைத்து வேலைகளையும் மற்றவங்கள வச்சு செய்வது, இதெல்லாம் வந்து மலிவான வாழ்க்கை. மலிவான உணவு, இட்லி, பூரி, பொங்கல் மாதிரி மலிவான ஒரு வாழ்க்கை இருக்குது. உடற்பயிற்சி செய்யாமல் இருக்கிறது, விளையாடாமல் இருக்கிறது, உடல் உழைப்பில் விருப்பம் இல்லாமல் இருப்பது, நடந்து போவதையும் ஓடுவது, இதெல்லாம் உடல் உழைப்பை வந்து தாழ்வாக நினைப்பது, இதெல்லாம் மலிவான வாழ்க்கை. பிறரை அடிமைப்படுத்துவது, இதெல்லாம் மலிவான வாழ்க்கை. இது வந்து ஒரு சாக்கடை. ஏதோ இந்த மலிவான வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு, மலிவான உணவுகளுக்கு ஆசைப்பட்டு மனுஷங்க என்ன பண்ணிட்டாங்கனாக்கா, ஒரு சாக்கடை, அடிமைத்தனம் என்கிற அந்த சாக்கடை, அடிமை பிறரை அடிமைப்படுத்தினால்தான் மலிவான உணவுகளை சாப்பிட முடியும், தினமும் சாப்பிட முடியும். நீ இட்லி, பூரி, பொங்கல், பிரியாணி இதெல்லாம் வந்து தினம் தினம் வீட்டில் விருந்து நடக்குது ஒவ்வொரு வீட்லேயும் அப்படின்னா, அதுக்கு ரெண்டு மூணு மணி நேரம், நாலஞ்சு மணி நேரம் தினமும் வீட்டில் ஒருத்தர் உழைச்சாதான் அது முடியும். அவங்கவுங்க உணவை அவங்கவுங்களே சமைச்சாங்கன்னா யாரும் ஒரு உணவை சமைப்பதற்காக ரெண்டு மூணு மணி நேரம்லாம் சமைக்க நேரம் செலவிட மாட்டாங்க, நாலஞ்சு மணி நேரம்லாம் நேரம் செலவிட மாட்டாங்க. அதனால் வந்து அப்போ அதுக்கு என்ன பண்ணிடுறாங்க, முழு நேர வேலையாக அப்படியா நாலஞ்சு மணி நேரம் ஆகுதா அந்த மலிவான உணவை சமைக்கிறதுக்காக அப்படின்னா, யாரையாவது வந்து முழு நேரமாக அந்த வேலையை செய்கிறதுக்கே நியமிச்சிட வேண்டியதான். வேறு எந்த வேலைக்கும் அவங்க போகக்கூடாது. பெண்கள் தான் வீட்டில் இருக்கிற பெண்களை இதுக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களை பயன்படுத்திக்கிட்டாங்க. இல்லை பெண்களும் வேலைக்கு போகிறாங்கன்னா யாராவது வீ வேலைக்கு ஆட்களை வச்சுக்க வேண்டியதான். அப்போது வந்து அப்போ வீட்டு வேலை செய்வதற்கு வேலைக்கு ஆட்களை நியமித்து செய்ய ஆரம்பித்தாங்க. இப்படி ஒரு மலிவான ஒரு வாழ்க்கை, மலிவான உணவுகள், இதற்கு அடிமைத்தனம். அடிமைத்தனம் என்பது மலிவான உணவுகளை சாப்பிட்றதுக்கும் மலிவான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கும் அடிமைத்தனம் என்பது கண்டிப்பாக உதவும். அடிமை அடிமைத்தனம் இல்லாமல் இப்படி ஒரு மலிவான ஒரு வாழ்க்கை வாழ முடியாது. அதனால் வந்து மலிவான வா ஒரு ஒரு வாழ்க்கைக்காக, மலிவான உணவுகளை சாப்பிடணுங்கிற அந்த ஆசைக்காக மனித மனுஷங்க என்ன பண்ணாங்க, அடிமைத்தனம் என்கிற சாக்கடைக்குள்ளே விழுந்துட்டாங்க. அடிமைத்தனங்கிறது எப்படின்னாக்கா, நீங்கள் வன்முறை தான், வன்முறையை தான் நீங்கள் வன்முறை பயத்தை காட்டி தான் மற்றவங்களை அடிமைப்படுத்த முடியும். நீ அடிமையாக இல்லைன்னா உனக்கு உனக்கு வந்து அடி விழும். இப்போ இப்போ ஒரு புருஷன் பொண்டாட்டியை அடிப்பான், நீ ஒழுங்காக வீட்டில் சமைக்கலைன்னாக்கா வெளியே வேலைக்கு போனால் நான் உன்னை அடிப்பேன். ஒரு வன்முறையை பய வன்முறையை காட்டி தான் அப்புறம் வந்து நீ நடுத்தருவில் தான் நிற்கணும். இந்த மாதிரி பயத்தை காட்டி தான் ஒரு வன்முறை வன்முறையை வச்சு தான் வந்து அடிமைப்படுத்துவாங்க. வன்முறை பயத்தை காட்டி தான், வன்முறை என்கிற ஆயுதத்தை பயன்படுத்தி தான் அடிமைப்படுத்துவாங்க. வன்முறை என்னும் சாக்கடைக்குள் விழ வைப்பாங்க. வன்முறை என்பது ஒரு சாக்கடை, அடிமைத்தனம் என்பது ஒரு சாக்கடை. அப்போது இந்த இந்த வன்முறை, அடிமைத்தனம் இது போன்ற சாக்கடைகளுக்குள்ளே இருந்துக்கிட்டு அந்த நாற்றத்தை சகித்து கொள்வதற்காக என்ன பண்ணுறாங்கனாக்கா, புகைப்பிடிக்கிறாங்க, மது அருந்துகிறார்கள், அப்புறம் வந்து மலிவான உணவுகளை சாப்பிட்றாங்க. மலிவான உணவு இது எல்லாமே போதை பழக்கம். இந்த சிகரெட் பிடிக்கிறது, அப்புறம் வந்து மதுபானங்களை அருந்துவது, அப்புறம் வந்து இந்த மலிவான உணவுகளை சாப்பிட்றது, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, இதெல்லாம் ஏன் சாப்பிட்றாங்க, ஏன் இந்த மாதிரியான ஒரு பழக்கம் மக்களுக்கு இருக்குது அப்படின்னா, இது எல்லாமே மனித மனுஷங்க வந்து அடிமைத்தனம் என்னும் சாக்கடைக்குள் விழுந்துட்டாங்க. வன்முறை வன்முறைக்கு பயந்து அடிமைத்தனம் என்னும் சாக்கடைக்குள் விழுந்துட்டாங்க. ஒரு மலிவான வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு, மலிவான உணவுகளுக்கு ஆசைப்பட்டு அடிமைத்தனம் என்னும் சாக்கடைக்குள் நுழ விழுந்துட்டாங்க. அங்கே ஒரே நாற்றம் அடிக்குது. அந்த நாற்றத்தை சகித்து கொள்வதற்காக இவங்க என்ன பண்ணுறாங்க, புகைப்பிடிக்கிறாங்க. அந்த நான் அதாவது அடிமைத்தனம் என்னும் சாக்கடைக்குள் விழுந்துட்டாங்க. அங்கே அவமானங்கள் அதிகமாக இருக்குது. அவமானம் என்னும் சாக்கடை அதிகமாக இருக்குது. அவமானம் என்னும் சாக்கடை இங்கே வந்து சாக்கடை வந்து நாற்றம் எடுக்குது. அதை சகிச்சுக்கணுங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா புகைப்பிடிக்கிறாங்க, மாமிச உணவுகளை சாப்பிட்றாங்க, அப்புறம் வந்து மது அருந்துகிறார்கள். இந்த மாதிரியான பழக்கங்க, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, இது எல்லாமே போதை பழக்கம். இது எல்லாமே அந்த அடிமைத்தனம் சாக்கடைக்குள்ளே விழுந்துட்டாங்கல்ல, வன்முறை வன்முறையின் வன்முறை, அடிமைத்தனம், அவமானம், இது போன்ற சாக்கடைக்குள்ளே விழுந்துட்டாங்க. அந்த சாக்கடையில் வந்து பயங்கர நாற்றம் எடுக்குது. அதை சகித்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் அங்கே வந்து நோய்கள், சாக்கடையில் வந்து நோய்கள் நிறைய இருக்குது. அங்கே எல்லா மக்களும் விழுந்துட்டாங்க. அதனால் மக்களுடைய உடம்பெல்லாம் நோய்கள் வந்து விட்டது. அப்போது இது இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை சகிச்சுக்கணும் அப்படின்னா புகைப்பிடிக்கணும், அப்புறம் வந்து தண்ணி அடிக்கணும், அப்புறம் திரும்ப இட்லி, பூரி, பொங்கல், தோசை இது மாதிரியான மலிவான உணவுகளை சாப்பிடணும். அப்போ அப்படி சாப்பிட்டா தான் நீங்கள் இந்த வன்முறை எனும் வன்முறை, அடிமைத்தனம், இந்த சாக்கடை நீங்கள் இந்த சாக்கடை நாற்றத்தை நீங்கள் சகித்து கொண்டு வாழ முடியும். அதனால் இட்லி, பூரி, பொங்கல், தோசை நம்ம சாப்பிட்றோன்னா அது காரணம் என்னன்னாக்கா, நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது அடிமைத்தனம், வன்முறை, அவமானங்கள் எனும் சாக்கடை நாற்றத்தால் நிரம்பியது. இதை சகித்து கொள்வதற்கு நாம் நமக்கு தேவை தான் இந்த புகைப்பிடிப்பது, மது அருந்துவது, அப்புறம் வந்து மலிவம் இட்லி, பூரி, பொங்கல், தோசை இது போன்று போதை உணவுகளை சாப்பிட்றது. போதை நமக்கு தேவையாக இருக்கிறது. அதனால்தான் இந்த அடிமைத்தனம் எனும் சாக்கடை, அவமானங்கள் எனும் சாக்கடை. யாருன்னே தெரியாது. நம்ம ஒரு கம்பெனியில் வேலை பார்ப்போம், அவன் யாருன்னே தெரியாது, நம்மளை வேலை வாங்குவான். நம்மளை விட சின்ன பயலாக இருப்பான், அவன் நம்மளை விட அதிகமாக படிச்சுட்டான், உயர் பதவியில் இருக்கான்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறத நாம செய்வோம், அவன் கொடுக்குற பணத்துக்காக. இதுதான் வந்து அவமானம். இதுவே ஒரு அவமானம். அப்புறம் அவன் திட்டுவான், அதை வேற நம்ம கேட்டுக்கணும். அப்போ இதுதான் அவமானம், இதுதான் அடிமைத்தனம். அதனால் நம்ம எதுக்காக இந்த அடிமைத்தனத்தை சகித்து கொள்கிறோம்? இந்த மலிவான உணவுகள், இட்லி, பூரி, பொங்கல், தோசை, அது மாதிரி ஒரு மலிவான ஒரு வாழ்க்கை, நல்லா சொகுசாக வாழணும். எல்லாரும் சொகுசாக வாழ்கிறாங்களோ இல்லையோ, அப்படி சொகுசாக வாழணுங்கிற ஆசை மனசுக்குள்ளே இருக்குது எல்லாத்துக்கும். அப்படி இருந்தாலே அது வந்து இந்த மாதிரி வாழ்க்கைக்காக தான் நாம் வந்து இந்த அடிமைத்தனத்தை சகிச்சுக்கிறோம், அவமானங்களை சகிச்சுக்கிறோம். சகிச்சு கொள்வதற்கு நமக்கு என்ன தேவைப்படுது மேற்கொண்டு? அப்புறம் நோய்களை சகித்து கொள்கிறோம். எல்லாருக்கும் உடம்புல நோய், ஆரோக்கியமாக இல்லை. அப்புறம் வந்து எல்லாருமே த ஒரு சுதந்திரமாகவே இல்லை, மகிழ்ச்சியாகவே இல்லை. எல்லாத்தையும் சகித்து கொள்வதற்கு மகிழ்ச்சி இல்லாத ஒரு வாழ்க்கை, சுதந்திரம் இல்லாத ஒரு வாழ்க்கை. அப்போ எல்லாரையும் சகித்து எல்லாவற்றையும் சகித்து கொள்கிறோம். நம்மளால் மகிழ்ச்சியாக வாழவே முடியல. எல்லாரும் தனித்தனியாக இருக்காங்க. உடல் உழைப்புக்கு உடல் உழைப்புக்கு வாய்ப்பே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை சகித்து கொள்வதற்கு நமக்கு போதை தேவைப்படுகிறது. இட்லி, பூரி, பொங்கல், தோசை, இந்த மாதிரி பிரியாணி, பழைய சாதம், பரோட்டா, இந்த மாதிரி மலிவான உணவுகள் தேவைப்படுகிறது. இதெல்லாம் போதை உணவு. இதெல்லாம் வந்து அவமானங்களையும் அடிமைத்தனத்தையும் வன்முறையும் சகித்து கொள்வதற்கு இந்த உணவுகள் தேவைப்படுகிறது. ஒரு தண்ணி அடிச்சிட்டா எல்லாம் மறந்து போயிடும். ஒரு புகை பிடித்து விட்டால், ஒரு சிகரெட் பிடிச்சா இந்த அவமானங்கள் எல்லாம் பறந்து போயிடும், மறந்து போயிடும் அப்படின்னு நினச்சிட்டு இதில் ஒரு இட்லி, பூரி, பொங்கல், தோசையை சாப்பிட்டுட்டா, ஒரு பிரியாணியை சாப்பிட்டுட்டா எல்லா பிரச்சனையும் மறந்து போயிடும் அப்படின்னு நினச்சிட்டு மக்கள் இந்த போதைகளுக்கு, இதெல்லாம் போதை, போதைகளுக்கு ஏன் பழகுறாங்க அப்படின்னா, இந்த ம இயந்திர அறிவியல் உலகம் அவமானங்களால் நிரம்பியது, அடிமைத்தனத்தால் நிரம்பியது, வன்முறைகளால் நிரம்பியது. இந்த நாற்றத்தை சகித்து கொள்வது நோய்களால் நிரம்பியது. அதனால தான் நோய் வந்துச்சு. இந்த நாற்றத்தை சகித்து கொள்வதற்காக தான் அவங்க இந்த போதை போதை பழக்கத்தை கையில் எடுக்கிறாங்க. இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் போதை உணவுகள். அப்புறம் வந்து சிகரெட் பிடிக்கிறது, மாமிசம் அருந்துவது, மா மாமிசம் அருந்துவது, மதுபானம் அருந்துவது. மாமிசத்தை அருந்த மாட்டாங்க, சாப்பிடுவாங்க. மதுபானம் அருந்துவது, இதெல்லாம் வந்து போதை பழக்கங்கள். சகித்து கொள்வதற்காக, அவமானங்களையும் அடிமைத்தனத்தையும் சகித்து கொள்வதற்காகத்தான் இந்த பழக்கம் தேவையாக இருக்கிறது.
ஒருவேளை இதெல்லாம் சாப்பிடலன்னா, மலிவான உணவுகளை சாப்பிடலை, அப்புறம் வந்து புகைப்பிடிக்கலை அப்படின்னா, மதுபானத்தை அருந்தவில்லை என்றால் அப்போ என்ன ஆகும் அப்படின்னாக்கா, மாமிச உணவுகளை இவங்க சாப்பிடலன்னா இவங்களால் அவமானங்களை சகிச்சிக்க முடியாது, வன்முறைகளை சகித்து கொள்ள முடியாது. இவங்க உடம்புல நோயும் வராது, ஆரோக்கியமாக இருப்பாங்க. அவமானங்களை சகிச்சிக்க முடியாது, அடிமைத்தனத்தை சகிச்சிக்க முடியாது, சுயமரியாதையை விரும்புவாங்க, மென்மையானவர்களாக மாறிவிடுவார்கள். வன்முறையை அனுமதிக்க மாட்டாங்க, மென்மையானவர்களாக மாறிவிடுவார்கள். அதனால் வந்து மென்மை, வன்முறை என்பது கோழைத்தனம், கோழைகளின் வீரம். மென்முறை என்பது, மென்மையான அணுகுமுறை என்பது நீங்கள் வன்முறையிலேருந்து வெளியே வந்துடுறீங்க, அந்த கோழைத்தனத்திலேருந்து வெளியே வந்துடுறீங்க. கோழைகளின் அந்த வீரம், அந்த வன்முறை அது உங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் வெளியில் வந்துடுறீங்க. வெளியில் வந்து மென்மையான அணுகுமுறை, மென்முறை என்கிற ஆயுதத்தை எடுக்கிறீர்கள். அறிவு அறிவார்ந்தவர்களின் வீரம்தான் மென்மையான அணுகுமுறை. அகிம்சை அப்படின்னு கூட வச்சுக்கலாம் வச்சுக்கலாம். வன்முறை அப்படின்னா நமக்கிட்ட நமக்கு உரிமை இல்லாதவரிடம் நமது கோபத்தை வெளிப்படுத்துவது, அவர்களை அச்சுறுத்துவது. மென்மையான அணுகுமுறைனா நமக்கு யார்கிட்ட உரிமை இருக்கோ அவர்களிடம் அன்புடன் உரிமையுடன் நமது கோபத்தை வெளிப்படுத்துவது, அவர்களை திட்டுவது. நம்மகிட்ட இப்போ யாருன்னே தெரியாது, நம்ம வேலை பார்க்குறோம், அங்கே ஒரு யாருன்னே ஒருத்தர் தெரியாது, அவர் நம்ம சக தொழிலாளி தான், அவர்கிட்ட நமக்கு எந்த உரிமையும், உறவுமுறை அடிப்படையில் எந்த உரிமையும் கிடையாது, அவர் நமக்கு நண்பரோ அல்லது உறவினரோ கிடையாது. ஆனால் நம்ம வந்து அவரை கோவப்பட்டு திட்டுவோம், சமயத்தில் அடிக்கவும் செய்வாங்க, வேலை செய்கிற இடத்துல அடிக்கவும், சக தொழிலாளியை வந்து ஒழுங்காக வேலை செய்யலைன்னா அடிக்கவும் செய்வாங்க. இந்த மாதிரி உரிமையே இல்லாத ஒருவரிடம் நமது கோபத்தை வெளிப்படுத்துவது, இதுதான் வன்முறை. ஆனால் மென்மையான அணுகுமுறைங்கிறது என்னென்னா, நமக்கு யார்கிட்ட ஒரு அம்மா வந்து தனது பிள்ளையிடம் கோபப்படுவது மாதிரி தான், அடிப்பது கண்டிப்பது மாதிரி தான். ஒரு அப்பா தனது மகனை அடிப்பது கண்டிப்பது, இதெல்லாம் மென்மையான அணுகுமுறை. இதெல்லாம் உரிமையோடு செய்யக்கூடிய விஷயம். அது இதில் வந்து ஒரு பாதுகாப்பு இருக்குது, இதில் வந்து ஒரு அக்கறை இருக்குது. அதே நேரத்தில் அதுலேயும் வன்முறை இருந்துடக்கூடாது. அந்த பையனுக்கு ப அந்த வன்முறை அதுலேயே அன்பு இருக்குது. அடிக்கிறது திட்டுறது அப்படிங்கிறது அன்பு இல்லாதுன்னு கிடையாது, அதுவும் அன்பு தான். அது எப்படின்னா, நீங்கள் கண்ணு முன்னு தெரியாமல் அடிக்கிறீங்க, ரத்தம் வர்ற மாதிரி அடிக்கிறீங்க அப்படின்னா அதில் அன்பு இல்லை, அதில் பாசம் இல்லை, அது வந்து வன்முறையாக அது மாறிவிடும். அடிக்கும்போது கூட இடம் பார்த்து அடிக்கணும், எதுவும் ஆடக்கூடாது, தெரியாதனமாக ஏதாவது இடத்துல பற்றக்கூடாது, ஏதாவது உடம்புல ஏதாவது தவறுதலாக ஒரு இடத்துல பட்டுட்டு ஏதாவது பல்லு கில்லு உடஞ்சிடக்கூடாது, கண்ணில் கைப்பற்றக்கூடாது. அந்த மாதிரி கவனமாக முதுகில் அல்லது பட்டக்ஸில் அடிக்கணும், கையை வச்சு அடிக்கணும். அதுவும் ரொம்ப ஓங்கி அடிக்கக்கூடாது, மெதுவாக அடிக்கணும், மெதுவாக அடிக்கணும். அந்த மாதிரி ஒரு அக்கறையோடு அடிக்கணும். அப்போ அந்த அடி அடிங்கிறது இனிமையாக இருக்கும், அது அன்பு அன்பு கலந்த அடி, அது அதில் வன்முறை இல்லை. வன்முறைங்கிறது வந்து காயங்கள் ஏற்படுத்துகிற, அவமானப்படுத்து, வன்முறை என்பது அவமானத்தை ஏற்படுத்துகிற மாதிரி அடிக்கிறது. அடிச்சிட்டாலே அவமானம் வர்றது.
நம்ம வந்து எப்படி அடிக்கிறோம் அப்படிங்கிறது தான். அவமானம் ஏற்படாமல் அடிக்க வேண்டும். ஒருவரை அவமதிக்காமல் அவர் மனசுக்குள்ளே அவமானம் ஏற்படக்கூடாது. குழந்தைகளை அடிக்கும்போது அந்த குழந்தைகளை வந்து அதை அவமானமாக கருதக்கூடாது. உரிமையோடு அந்த அடியை கூட அவங்க என்ஜாய் பண்ணணும். அடி கூட ஏன் நம்ம அம்மா இன்னைக்கு ஏன் நம்மளை அடிக்கலை அப்படின்னு அந்த குழந்தைங்க எங்க ஏம்மா என்னை அடிக்கவே இல்லை நீ இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைங்க அந்த தன்னுடைய அம்மாக்கிட்ட போய் கேட்கணும். அப்பா கிட்ட வந்து குழந்தைக்கு கோச்சிக்கணும். ஏன்டா கோச்சிக்கிற அப்படின்னா, நீ என்னை அடிக்கவே இல்லை இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி அடி கூட அவ்வளோ அற்புதமானது. அன்பு, அன்பின் வெளிப்பாடு தான் அடி. உச்சக்கட்ட அன்பு தான் அடி, திட்டுறது. அது மாதிரி வந்து இயற்கை விதிமுறைப்படி பெண் குழந்தைகளை அடிக்கக்கூடாது. பெண் குழந்தைகள் தான் பெற்றோர்களை அடிப்பாங்க. அதனால் வந்து பெண் குழந்தைகளை அடித்தாலே அது வன்முறை தான். நீங்கள் மெதுவாக அடித்தாலே வன்முறை தான். பெண் குழந்தைகளை வந்து அடிக்கவே கூடாது. பெண் குழந்தைகள் தான் பெற்றோர்களை அடிப்பார்கள், பெற்றோர்களை வளர்ப்பார்கள். நீங்கள் ஆண் குழந்தைகளை தான் வளர்க்கணும். பெண் குழந்தைகளை வந்து உங்களை வள வளர்ப்பாங்க. அதனால் வந்து ஆண் குழந்தைகளை அடிக்கணும், அடித்து வளர்க்கணும். பெண் குழந்தைகள்கிட்ட அடி வாங்கி வளரணும். அதனால் பெண் குழந்தைகள் தான் பெற்றவங்களுக்கு பெண் குழந்தைகள் தான் அம்மா. ஒரு அதனால் பெ பெண் குழந்தைகளுக்கு அம்மா அம்மாங்கிற உறவு வந்து கிடையாது. எப்போ கிடைக்கும் அப்படின்னா, ஒரு பெண் வந்து தனது வயிற்றில் ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுக்கும் போது தான் அந்த பெண்ணிற்கு அந்த பெண் வந்து அம்மா அம்மா என்கிற உறவு வெளியிலிருந்து கிடைக்கிறது. ஒரு பெண் வந்து தனது வயிற்றில் பெண் குழந்தையை பெற்றெடுக்கும் போது அவள் வந்து மகளாகிறாள். அந்த அவள் பெற்றெடுத்த அந்த பெண் குழந்தை அம்மாவாகிறாள். அப்போ அம்மாங்கிற உறவு எப்போ ஒரு பெண்ணுக்கு கிடைக்குதுன்னா, அவள் தனது வயிற்றில் ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுக்கும் போது அவள் வெளியிலிருந்து கிடைக்குது. வெளியிலிருந்து அவளுக்கு ஒரு அம்மா வந்து கிடைக்கிறாள். அந்த மகள் அவள் பெற்றெடுக்கிற அந்த பெண் குழந்தை தான் அந்த பெண்ணிற்கு அம்மா. அதனால் வந்து ஒரு பெண் ஒரு பெண் வந்து ஒரு பெண் குழந்தை பெற்றெடுக்கும் போது அந்த பெண் குழந்தை அம்மா அம்மாவாக பிறக்கிறாள். பெண்கள் பிறக்கும்போது அம்மாவாக பிறக்கிறாள். அப்போ அவளுக்கு பிறக்கும்போதே அம்மாவாயிடுறாங்க. அந்த பெண் குழந்தை பெற்றெடுத்தல்ல அந்த பெண் தான் அந்த அம்மா என்கிற அந்த பெண் குழந்தைக்கு மகள். அதனால் வந்து பெண் குழந்தைகளை நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னா அதுவே வன்முறை. பெண் குழந்தைகள் தான் உங்களை அடிப்பாங்க, உங்களை வளர்ப்பாங்க. அது மாதிரி நீங்கள் ஆண் குழந்தைகள் தான், ஒரு பெண் ஆண் குழந்தை பெற்றெடுக்கும்போது அவள் அம்மாவாகிறாள். ஆனால் பெண் குழந்தை பெற்றெடுக்கும்போது மகளாகிறாள், மகளாக ஆகிவிடுகிறாள். அதனால் வந்து ஆண் குழந்தைகளை தான் அடித்து வளர்க்கணும், பெண் குழந்தைகள்கிட்ட அடி வாங்கி வளரணும்.
பெண் குழந்தைகளை அடிச்சிங்கனாலே அடி அடிச்சிங்க அப்படின்னாலே அது வந்து வன்முறை தான். அதனால் வந்து மென்மையான அணுகுமுறை அப்படின்னாக்க என்னென்னா, பெண் குழந்தைகள்கிட்ட அடி வாங்கி பெற்றவர்கள் வளர வேண்டும். அதுதான் மென்மையான அணுகுமுறை, அறிவுபூர்வமான அணுகுமுறை. வன்முறை என்பது ஒரு கண்மூடித்தனமான, ஒரு முட்டாள்தனமான, செயற்கையான அணுகுமுறை வன்முறை. மென்மையான அணுகுமுறை அப்படின்னா அறிவுபூர்வமான அணுகுமுறை என்று பொருள்.